ashwathmarimuthu இயக்கத்தில் pradeeranganathan நடித்த படம் dragon சமீபத்தில் வெளியாகி பட்டி தொட்டி எங்கும் பட்டையை கிளப்பி வருகிறது. இப்போது பிளாக் பஸ்டர் ஹிட் அடித்துள்ளது. 100 கோடி வசூல் என மற்ற நடிகர்களை எல்லாம் அண்ணாந்து பார்க்க வைத்து விட்டார் pradeeranganathan. இவர் ஏற்கனவே நடித்த lovetoday படமும் சூப்பர் ஹிட் அடித்தது. இளம் ரசிகர்களின் பல்ஸ் பார்த்து நடிப்பதில் இவர் கில்லாடி. இவர் நடிகர் மட்டுமில்லாமல் இயக்குனரும் கூட. இவர் இயக்கி நடித்த படம் தான் lovetoday. படத்தின் திரைக்கதை அற்புதமாக இருந்தது. இவருக்குள் இப்படி ஒரு திறமையா என்று அனைவரும் வியந்து பார்த்தனர். இவர் தமிழ் திரையுலகில் முதலில் அறிமுகமான படம் கோமாளி. இந்த படத்தை இவர்தான் இயக்கியுள்ளார். இந்த படத்தில் ஜெயம் ரவி நடித்துள்ளார். pradeeranganathan கௌரவ தோற்றத்தில் நடித்துள்ளார். இயக்குனராக காலடி எடுத்து வைத்து நடிகராக பிரபலமானவர் தான் pradeeranganathan. இவரது இயக்கத்தில் எந்த படங்களும் ஒன்றுக்கொன்று சளைத்ததல்ல, கமர்ஷியல் ஹிட் தான். சமீபத்தில் வெளியான dragon படத்தை பார்த்ததும் pradeeranganathan நடிகர் தனுஷின் சாயலில் இருக்கிறார், அவரை மாதிரியும் காப்பி அடிக்கிறார் என்று நடிகர் பிரதீப் ரங்கநாதனை சிலர் விமர்சனம் செய்தார்கள். ஸ்கிரீன்ல பார்ப்பதற்கு நான் தனுஷ் சாரை காப்பி அடிப்பது போல இருக்கு என்று சொல்கிறார்கள். நான் அவரை இமிடேட் பண்ண ட்ரை பண்ணல. ஒருவேளை என்னுடைய முகமும் நான் உடல் ரீதியாகவும் அவரை போல் இருக்கலாம். கண்ணாடியில் பார்க்கும்போது எனக்கு என் முகம்தான் தெரிகிறது. அதே போல் என்னுடைய 2 படங்களும் தற்போது வரை நன்றாக ஓடிக்கொண்டிருக்கிறது. அதனால் நான் நன்றாக நடிக்கிறேன் என்று நினைக்கிறேன் என்று pradeeranganathan தெரிவித்துள்ளார்.